தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் மாநில அளவிலான முதலமைச்சர் கோப்பை சிஎம் ட்ரோபி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு என்ற விளையாட்டுப் போட்டியை நடத்தியது. அதில் தமிழ்நாடு காவல்துறை பத்து பதக்கங்களை வென்றது. காவல்துறை தலைமை இயக்குநர் படைத்தலைவர் அவர்கள் பங்கேற்பாளர்களை பாராட்டினார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அக்டோபர் பதிமூன்று முதல் பதினாறு வரை சென்னை மேலக்கோட்டையில் உள்ள தமிழ்நாடு உடற்கல்வி மற்றும் விளையாட்டு பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற முதலமைச்சர் கோப்பை போட்டியில் தமிழ்நாடு காவல்துறை சார்பாக பத்து அதிகாரிகள் மற்றும் ஆளுநர்கள் இறகுப்பந்து போட்டியில் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் பல்வேறு துறைகளைச் சார்ந்த மாநில அரசு பணியாளர்கள் கலந்து கொண்டு மாவட்ட அளவிலான போட்டிகள் நடைபெற்றது. காவல்துறை இறகுப்பந்து குழு தங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தி இவ்விளையாட்டுப் போட்டியில் ஒன்பது பதக்கங்களை வென்றனர். ஆய்வாளர் திருமதி ஜானகி பெண்கள் இரட்டையர் பிரிவில் வெண்கலப் பதக்கம் வென்றார். திரு ஹேமராஜ் முதல்நிலை காவலர் ஆண்கள் பிரிவில் இரட்டையர் பிரிவில் தங்கப் பதக்கம் வென்றார். திரு கார்த்திக் காவலர் ஆண்கள் ஒற்றையர் பிரிவில் தங்கப்பதக்கம் வென்றார். திரு முகமது ஹசீம் ஆண்கள் ஒற்றையர் பிரிவில் வெள்ளிப் பதக்கம் வென்றார். திரு மோகன்தாஸ் ஆண்கள் இரட்டையர் பிரிவில் வெள்ளிப் பதக்கம் வென்றார். முகமது ஹசீம் மற்றும் திரு சிவசூர்யா ஆண்கள் இரட்டையர் பிரிவில் வெண்கலம் பதக்கம் வென்றார். திருமதி ராஜலட்சுமி பெண்கள் காவலர் பெண்கள் ஒற்றையர் பிரிவில் வெண்கலப் பதக்கம் வென்றார். திருமதி அமுதா முதல்நிலை பெண் காவலர் மற்றும் திருமதி தேவி பெண் காவலர் இரட்டையர் பிரிவில் தங்கப் பதக்கம் வென்றார். திருமதி ராஜலட்சுமி மற்றும் திருமதி ஆனந்தி பெண் காவலர் இரட்டையர் பிரிவில் வெள்ளிப் பதக்கம் வென்றனர். இப்போட்டியில் வெற்றி பெற்ற வீரர்களுக்கு தமிழ்நாடு அரசு சார்பில் பரிசு தொகை வழங்கப்பட்டது. ஒற்றையர் பிரிவு போட்டியில் தங்கப் பதக்கம் பெற்ற வீரர்களுக்கு ரூபாய் ஒரு லட்சமும், வெள்ளிப் பதக்கம் பெற்ற வீரர்களுக்கு ரூபாய் எழுபத்து ஐந்தாயிரமும், வெண்கலப் பதக்கம் வென்ற வீரர்களுக்கு ரூபாய் ஐம்பது ஆயிரமும், இரட்டையர் பிரிவு போட்டியில் தங்கப் பதக்கம் பெற்ற வீரர்களுக்கு ரூபாய் எழுபத்து ஐந்தாயிரமும், வெள்ளிப் பதக்கம் வென்ற வீரர்களுக்கு ரூபாய் ஐம்பதாயிரமும், வெண்கலப் பதக்கம் வென்ற வீரர்களுக்கு ரூபாய் இருபத்தைந்தாயிரமும் வழங்கப்பட்டது. நடைபெற்ற போட்டியில் முடிவில் தமிழ்நாடு அணியினர் மூன்று தங்கம், மூன்று வெள்ளி, மூன்று வெண்கலம் உட்பட ஒன்பது பதக்கங்களை வென்று தமிழ்நாடு காவல்துறைக்கு பெருமை சேர்த்துள்ளனர். பதக்கம் வென்றவர்களை தமிழ்நாடு காவல்துறை தலைமை இயக்குநர் படைத்தலைவர் திரு சங்கர் ஜிவால் மற்றும் சிறப்பு காவல்துறை இயக்குநர் திரு வினித் தேவ் வானக்டே ஆகியோர் பாராட்டினார்கள்.